செய்து கொண்டிருக்கக்கூடிய மிகச்சிறந்த கலையும் கல்வியும் தந்து கொண்டிருக்கக்கூடிய பேராசிரியர் முனைவர் சகா சங்கர் அவர்களை கௌரவிக்கிறோம். சகாவுக்கு பின்னாலெல்லாம் ஒரு பத்தாயிரத்துக்கு மேற்பட்ட பயிற்சி கலைஞர்கள் இன்றைக்கு தமிழ்நாடு முழுவதும் பயணித்துக் கொண்டிருக்கிறார்கள். சமீபத்தில் டெல்லியிலே ஒரு மிகப்பெரிய பயிற்சியை வந்தார். குறிப்பாக அவருடைய தந்தை மறைந்து ஒரு மூன்று நாட்கள் கூட ஆகவில்லை. தந்தைக்கு நாம் செய்யக்கூடிய உதவி வீதி விருது விழா மேடையிலே நான் வந்து கௌரவம் பெறுவதுதான் என்று வந்திருக்கக்கூடிய சகா சங்கர் அவர்களை பாராட்டுவோம். சகா சங்கரை தொடர்ந்து சகா சங்கரை தொடர்ந்து நம்முடைய கலை ஆளுமைகளை நாம் கௌரவித்துக் கொண்டே இருக்கிறோம். துணைவேந்தர் ஐயாவுடைய வேண்டுகோள், உங்கள் கைகளால் இவர்கள் பெறும் பொழுது இன்னும் சிறப்பு பெறுவார்கள் என்ற அடிப்படையிலே அடுத்தபடியாக நம்முடைய